இப்ப அமித்ஷா கூட அண்மையில சொன்னார் இல்லையா, எல்லாத்துக்கும் வந்து சமஸ்கிருதம் தான் தாயின். அப்பெல்லாம் ஏன் கோபம் வரல? Kamalhassan சொல்லும் போது மட்டும் ஏன் கோபம் வருது? இப்ப குறிப்பா என் கையில வந்து ஒரு புத்தகம் இருக்கிறது, ஒரு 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 இதழ் இருக்கிறது. இது வந்து International Journal of Dravidian Linguistics என்று சொல்லக்கூடிய ஒரு இதழ். அது
வேதிகா என்கிற இந்த அமைப்பும் சரி, அல்லது karnataka த்தில் இருக்கக்கூடிய அந்த BJP என்கிற அந்த பாரதிய ஜனதா என்கிற கட்சியும் சரி, இவர்கள் தான் இந்த பிரச்சனையை வந்து கலப்புறாங்க. பெங்களூர்ல கலந்து கொள்கிற ஒரு ப்ரொமோஷன்ல கருப்பு மைய பூசுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அந்த நிகழ்விலிருந்து Kamalhassan அதை அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விரைவா அவர் வந்துடுறாருன்னு செய்தியெல்லாம் வருது. ஒரு தாய் வயிற்று பிள்ளைன்னு சொல்றதுல என்ன தவறு இருக்க போகுது? அப்படி Kamalhassan அந்த விழாவில் வந்து சொன்னதும் சிவராஜ்குமாரை பார்த்தே அவர் சொல்றாரு. சொன்னா அவர் அதை தலையசைக்கிறார்.
இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான வரலாற்று ஆய்வாளர் பேராசிரியர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
குறிப்பா இந்த சிறப்பு நேர்காணலுக்காக உங்களை ஏன் அழைச்சிருக்கோம்னு சொன்னா, மொழி குறித்து வந்தாலே உங்களை போன்ற பேராசிரியர் அழைப்பது வழக்கமாகிவிட்டது. வேறு வழி இல்லாமலே அதுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் உங்களை அழைத்திருக்கிறோம். மிக முக்கியமாக Kamalhassan Thug life ங்கிற பட விழாவில் பேசின விஷயம் இன்றைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அவர் என்ன சொன்னாருன்னா, கன்னடத்திலிருந்து பிறந்ததுதான் தமிழ் அப்படின்னு ஒரு வார்த்தையை இயல்பாக வரலாற்று போக்கில் அதை பேசியிருக்காரு. அவர் Kamalhassan பேசியது சரியா? இப்போ karnataka த்தில் அது ஒரு karnataka த்தில் அது ஒரு மொழி பிரச்சனையாக எடுத்துக்கிறது. முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம் தோழர். நடிகர் Kamalhassan உலகநாயகன்னு நம்ம போற்றக்கூடிய திரைப்படத்துறையில மிக முக்கியமான ஒரு கலைஞராக இருக்கிற நடிகர் Kamalhassan அவர்கள் தக்லக் படை தக்லக் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் அவர் அண்மையில அவர் வந்து பேசினார். அந்த விழாவில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் வந்து கலந்துகிட்டாரு. அந்த விழால Kamalhassan ஒரு பேசும்போது ஒரு முக்கியமான செய்தியை வந்து சுட்டி பேசுறாரு. ராஜ்குமார் குடும்பம்ங்கிறது அந்த ஊர்ல இருக்கிற என்னுடைய குடும்பம், அதனால்தான் எனவே என்னுடைய பேச்சை நான் தொடங்கும் போது, அவர் குறிப்பிடுறது, என்னுடைய பேச்சை நான் தொடங்கும் போது உயிரே உறவே தமிழே அப்படின்னு நான் தொடங்கினேன் அப்படின்னு Kamalhassan சொல்றாரு. தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு அதை இணைச்சு சொல்றாரு. அதாவது கன்னடர்களும் தமிழர்களும் வந்து ஒரு ஒரு உறவுடையவர்கள். எனவே அங்க அவர் இருந்தாலும் இங்க அவர் வந்திருக்கிறதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு நம்முடைய உறவுக்காரர், எல்லாம் தமிழிலிருந்து போனவர்கள், தமிழுக்கு சொந்தக்காரர்கள், தமிழுடைய உறவினர்கள் என்கிற பொருள்ல தான் அவர் அப்படி சொல்றார். அப்படி சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லை. நீனும் நானும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைன்னு சொல்றதுல என்ன தவறு இருக்க போகுது? அப்படி Kamalhassan அந்த விழாவில் வந்து சொன்னதும் சிவராஜ்குமாரை பார்த்தே அவர் சொல்றாரு, சொன்னா அவர் அதை தலையசைக்கிறார்.
ம். ம்.
இந்த நிகழ்வு ஒரு வைரலாக வந்து இன்றைக்கு சமூக வலைதளத்திலும் கன்னட பகுதிகளிலும் பல இடங்களிலும் இதை வந்து ரொம்ப வன்மையா கண்டடி கண்டிக்கிறாங்க. குறிப்பா கன்னட ரட்சண வேதிகாவுடைய தலைவர் பிரவீன் செட்டிங்கிறவரு கடுமையா கண்டிக்கிறாரு. karnataka த்துல உங்க வியாபாரம் நடக்கணுமா அப்படின்னா நீங்க கன்னடத்தை அவமதிப்பீங்களா அப்படின்னு ரொம்ப கடுமையா வந்து அவங்க பேசுறாங்க. நீங்க வியாபாரம் செய்யணும்னா நீங்க ஒழுங்கா வியாபாரம் செஞ்சுட்டு போங்க, கன்னடத்தை பத்தி நீங்க பேசாதீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம அவர் போய் கலந்து கொள்கிற, பெங்களூர்ல கலந்து கொள்கிற ஒரு ப்ரொமோஷன்ல கருப்பு மைய பூ பூசுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அந்த நிகழ்விலிருந்து Kamalhassan அதை அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விரைவா அவர் வந்துடுறாருன்னு செய்தியெல்லாம் வருது.
ம். ம்.
karnataka த்தினுடைய BJP தலைவர் வி ஒய் விஜயேந்திரர் அவர் என்ன சொல்றாருனாக்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை உடையது கன்னட மொழி, ஒரு ஆறு புள்ளி அஞ்சு கோடி கன்னடரை வந்து Kamalhassan வந்து இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு அவர் பேசுறாரு.
ம். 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 ம்.
இந்த கன்னட ரட்சண வேதிகா என்கிற இந்த அமைப்பும் சரி, அல்லது karnataka த்தில் இருக்கக்கூடிய அந்த BJP என்கிற அந்த பாரதிய ஜனதா என்கிற கட்சியும் சரி, இவர்கள் தான் இந்த பிரச்சனையை வந்து கலப்புறாங்க. என்ன கலப்ப, ஏன்னா இவர்கள் வந்து மொழி குறித்து ஒரு பெரிய அறிவார்ந்த சிந்தனை கொண்டவர்கள் கிடையாது.
ஓ!
இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு மதவாத சக்திகள். இந்து மதத்தை தூக்கி பிடி ஒரு மதவாத சிந்தனை கொண்டவர்கள் ஒரு மொழியையும் வந்து ஒரு மதத்தோட பின்னி பிணைஞ்சுதான் இவங்க வந்து இதை வந்து பேசுறாங்க.
ஓ.
இந்து மதத்தை அவர் தொடர்ந்து அவமதிக்கிறாரு Kamalhassan அப்படின்னு வந்து பேசுறாங்க. அப்ப எடியூரப்பாவுடைய பேச்சாக இருக்கட்டும் அல்லது பிரவீன் செட்டியுடைய பேச்சாக இருக்கட்டும், இந்த பேச்சுக்கள் எல்லாம் Kamalhassanக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒரு மொழி சார்ந்த குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இல்லை. அது முழுக்க முழுக்க ஒரு ஒரு இந்து மத கண்ணோட்டத்திலிருந்து, ஒரு ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய கண்ணோட்டத்திலிருந்து தான் Kamalhassanஐ மிக கடுமையாக வந்து பேசுறாங்க. Kamalhassan வந்து தாய்மொழியை நேசிக்கணும், அவர் பிற மொழியை அவமதிக்கலாமா, kamal என்ன வரலாற்று ஆசிரியரா, ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி பிறந்ததுன்னு சொல்றதுக்கு அவர் என்ன பெரிய ஒரு ஒரு வரலாற்று ஆசிரியரா அப்படின்லாம் வந்து மிக கடுமையாக வந்து Kamalhassanஐ வந்து பேசுறாங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இது ஒரு இவர்கள் வந்து கன்னட மொழி கன்னட மொழியை உயர்த்தி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு போர்வையில அதற்குள்ள பார்த்தோம்னா ஒரு மதவாதத்துக்குள்ள இருந்து தான் இவங்க எல்லாருமே பேசுறாங்க. பேசுறவங்க முழுக்க முழுக்க ஒரு மொழியின் மேல ஈடுபாடு கொண்ட, ஒரு தாய்மொழியின் மேல ஈடுபாடு கொண்ட ஒருவரா இவங்க சிந்திக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. இது முழுக்க முழுக்க ஒரு ஆர் எஸ் எஸ் பாஜக பின்னணியிலிருந்து தான் இவர்கள் Kamalhassanஐ மிக கடுமையாக தாக்கி பேசுகிறார்கள் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படித்தான் ஒரு முறை வரலாற்றுல நீங்க ஒரு கடந்த காலத்தை எடுத்து பார்த்தா எம் எஸ் சுப்புலட்சுமி என்கிற ஒரு பாடகி, ஒரு karnataka பாடகர், ஒரு பாடகி கன்னடத்துல போய் அவர்கள் பாடும்போது அங்க இருக்கிற கன்னடர்கள் மிக கடுமையாக எம் எஸ் சுப்புலட்சுமியை வந்து கடுமையாக அவருடைய கச்சேரியை நடத்த விடாமல் கடுமையான கூச்சல் போட்டு கலாட்டா செய்தார்கள். எம் எஸ் சுப்புலட்சுமி சுப்புலட்சுமிக்கு எதிராக கன்னடம் பணிய வேண்டும் என்று அவர் வந்து ஒரு பாடல் எழுதினார். அதற்கு எதிராக அவர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் வந்து அவர் நடத்தினார். அப்படி இந்த இந்த கன்னட இந்த கன்னடர்கள் Kamalhassanக்கு எதிராக வைத்திருக்கிற இந்த எதிர்ப்பு என்பது ஒரு மதவாத எதிர்ப்பு, ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு, ஒரு ஆர் எஸ் எஸ் மனநிலையிலிருந்து தான் இவர்கள் எதிர்க்கிறார்களே தவிர இவர்களுக்கும் மொழிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பது மிக அடிப்படையான ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ஓகே, இது முதற்கட்டமாக எடுத்துக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே வந்து அங்கே மதவாத பாஜக குரூப் தான் அந்த வேலையை பார்க்கணும். அந்த வாட்டாள் நாகராஜ் போன்றவர்களும் அதற்கு அவர் ஒரு மொழி அடிப்படைவாதி என்பது உலகறிந்த விஷயம். இங்கே உள்ள சீமான் மாதிரி தான் அங்கே உள்ள வாட்டாள் நாகராஜ் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர்கள் எதுவும் கிளப்புகிறார்களா? உண்மையிலேயே வந்து வரலாற்று ரீதியாக தமிழுக்கும் கன்னடத்துக்கும் உள்ள பிணைப்பு என்ன? ஒரு பேராசிரியர் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, வரலாற்று ரீதியா நம்ம பேசணும் அப்படின்னா நாம கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டியது இருக்கு.
மிக முக்கியமான சில ஆய்வுகளை நம்ம பேச வேண்டியது இருக்கு. இந்த ஆய்வுகள் எல்லாம் அவர்கள் வந்து ஒத்துக்கொள்வார்களா அப்படிங்கிறது வேறொரு கதை. அது கால்டுவெல் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆய்வாளர், அவர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற ஒரு நூலை வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. திராவிட அல்லது தென்னிந்திய குடும்ப மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு ஒரு நூல் அது. ஆயிரத்தி எண்ணூத்தி சொச்சத்துல வந்த ஒரு நூல் அது. அந்த நூலில் அந்த அவர் தான் முத முதல்ல இந்த மொழிகளை எல்லாம் ஒப்பிட்டு ஒரு ஆய்வை வந்து நமக்கு தந்தவர். அந்த மொழி வந்து அந்த மொழி நூல் ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குடும்பத்தை அடிப்படையாக கொண்டு, ஒரு குடும்ப உறவை அடிப்படையாக கொண்டு ஒரு மொழிக்கு இடையிலான உறவை வந்து அது பேசுகிறது. எப்படின்னா, குடும்பத்துல இவர் வந்து மூத்தவர், இவர் இளையவர் என்று நம்ம குடும்ப உறவுகளை வந்து நாம பேசுவது போல இந்த மொழிகளை எல்லாம் ஆய்வு செய்து, அதாவது அதனுடைய பெயர் சொல், வினை சொல், இடைவுரி சொற்கள், இலக்கண உறவுகள், சமூக உறவுகள், இதையெல்லாம் வந்து ஒரு ஆய்வு செய்து இந்த மொழிகள் எல்லாம் ஒரு திராவிட மொழி குடும்பம், இந்த திராவிட மொழி குடும்பத்தில் இந்த மொழி மூத்த மொழி, இந்த மொழி இளைய மொழி என்று ஒரு ஒரு குடும்ப உறவை சித்தரிப்பது போல சித்தரித்து அதை ஒரு ஒரு ஒப்பீட்டு மொழியில வந்து ஆய்வு செய்து நமக்கு வழங்கியவர் கால்டுவெல் என்கிற மிக முக்கியமான ஒரு அறிஞர் அவர். அந்த அறிஞர் வந்து தமிழ் ஒரு தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி, அது அது சமஸ்கிருத கலப்பில்லாமல் அது இயங்கக்கூடிய ஒரு மொழி. சமஸ்கிருதம் மேலும் மேலும் கலப்புற்று வெவ்வேறு மொழிகள் வெவ்வேறு காலங்களில் பிரிந்து போயின. குறிப்பாக கன்னடம் பனிரெண்டாம் நூற்றாண்டில் தான் அது ஒரு மொழியாக அது வந்து உருவானது என்றெல்லாம் வந்து அவர் பேசியிருக்கிறார்.
ம்.
பல்வேறு மொழியினர்கள் வந்து அதை வந்து பேசியிருக்கிறாங்க. இப்ப குறிப்பா என் கையில வந்து ஒரு புத்தகம் இருக்கிறது, ஒரு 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 இதழ் இருக்கிறது. இது வந்து International Journal of Dravidian Linguistics என்று சொல்லக்கூடிய ஒரு இதழ் அது.
ஓகே.
இன்றைக்கும் அந்த இதழ் வெளிவருகிறது. அது கேரளாவை அடிப்படையாக கொண்டு அது வெளிவருகிறது. அதுல எல்லா தென்னிந்திய மொழியை ஆராய்ச்சி செய்பவர்களும் அதிலே வந்து கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி கால்டுவெல் தொடங்கி இன்றைக்கு இந்த International Journal of Dravidian Language என்று சொல்லுகிற இதழ் காலம் வரையிலும் தமிழ், கன்னடம், தெலுங்கு, துளுவம் இதற்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகள், இது எப்படி தமிழிலிருந்து ஒவ்வொரு மொழியும் வந்து பிறந்தது, இதற்கிடையே என்ன மாதிரியான உறவுகள் இருக்கிறது என்றெல்லாம் மொழியியல் அடிப்படையில மிக நீண்ட காலமாக ஆராய்ச்சி செய்து பலரும் சொல்லிவிட்டார்கள்.
ஓ!
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த கமலஹாசனை எதிர்த்து பேசுகிற இந்த கன்னட ரட்சண வேதிகருடைய தலைவரையும் இந்த பாஜக தலைவர்களையும் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லா மொழிக்கும் சமஸ்கிருதம் தான் மூலம் அப்படின்னு சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா?
ம், ம்.
அப்படித்தானே எல்லாரும் வந்து இந்தியாவில பார்ப்பனர்களும் பார்ப்பனியமும் இந்திய தேசியவாதிகளும் இந்துத்துவவாதிகளும் எல்லா மொழிக்கும் சமஸ்கிருதம் தான் மூலம் தாய்.
ம், ம்.
இப்ப அமித்ஷா கூட அண்மையில சொன்னார் இல்லையா, எல்லாத்துக்கும் வந்து சமஸ்கிருதம் தான் தாய்.
ம்.
அப்பெல்லாம் ஏன் கோபம் வரல? Kamalhassan சொல்லும் போது மட்டும் ஏன் கோபம் வருது? இவர்களுக்கு மொழியின் மீதான கண்ணோட்டத்திலிருந்து இது வரவில்லை. இவர்கள் அடிப்படையில் ஒரு ஆர் எஸ் எஸ் சிந்தனைக்காரர்கள். இவர்கள் கன்னட மொழி என்கிற போர்வையின் வழியாக ஒரு மதவாத கலவரத்தை தூண்டுகிற ஒரு மதவெறி கும்பலாக செயல்படக்கூடியவர்கள். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இதே மாதிரியான ஒரு சிந்தனை கொண்டவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க.
ம், ம்.
தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் திராவிட மொழி குடும்பம்னு சொன்னா பாத்தியா பாத்தியா கர்நாடகாரன் ஒத்துக்கிறானா, தெலுங்குக்காரன் ஒத்துக்கிறானா அப்படின்னு பேசுகிற சங்கி கும்பல் இங்கேயும் இருக்கிறாங்க. மணியரசன் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள்லாம் இங்கேயும் அந்த மாதிரியான ஒரு கும்பல்கள் வந்து இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அடிப்படையில ஒரு மொழி இலக்கண உறவுகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஆய்வுகள் அமைஞ்சிருக்குது.
ம், ம்.
அதை வெகுஜன தளத்துல, ஒரு மக்கள் தளத்துல, ஒரு நடிகராக, ஒரு ஒரு திரை கலைஞராக Kamalhassan சொல்வதில் ஒன்னும் நாம வந்து அதை மறுக்க வேண்டியதில்லை. அவர் தமிழே உறவே என்றுதான் அப்படித்தான் பேசுறாரு.
ம், ம்.
நாமெல்லாம் உறவுன்னு சொன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருது?
ம், ம், ம்.
அப்ப அப்ப நீங்க வந்து நீங்க உறவுக்காரர்களா நாமெல்லாம் அப்படி இருக்கிறதுக்கான ஒரு வெறுப்ப, ஒரு பிரிவினையை ஊட்டுறது இந்துத்துவம். இப்ப இப்ப சீமான் போன்றவர்கள், மணியரசன் போன்றவர்கள் காவேரி பிரச்சனையை காட்சி காமித்து திராவிடம்னு சொல்றீங்களே, காவேரியில தண்ணி விட்டானா என்கிற கேள்வியர்கள் வந்து தமிழ்நாட்டுல கேட்கிறாங்க ரொம்ப காலமா.
ம், ம்.
கலைஞர் ஒரு முறை சொன்னாரு,
எல்லா மாநிலங்களுக்கும் சுயாட்சி கொடுத்து விட்டு, எல்லா மாநிலத்துக்கும் ஒரு தன்னுரிமை கொடுத்துட்டு, டில்லி தலையிடாம இருந்தா, அந்த டில்லி ஏகாதிபத்தியம் தலையிடாம இருந்தா, அந்த டில்லி பார்ப்பனியம் தலையிடாம இருந்தா, அந்த டில்லியில் குவித்து வைத்திருக்கிற அந்த சனாதன சக்தியின் அதிகாரம் தலையிடாம இருந்தா இந்த காவேரி பிரச்சனைய ஐந்து நிமிஷத்துல தீர்த்துருவேன்னு கலைஞர் சொன்னார்.
Okay okay okay
அப்படித்தான் இந்த பிரச்சனைகளை நம்மளால தீர்க்க முடியும். இந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்யணும். ஒரு மதவாத கும்பல், ஒரு இந்து மதவெறி கும்பல் தான் Kamalhassan ஐ இவ்வளவு மோசமாக பேசுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே. இப்ப தமிழ் தாய் வாழ்த்துல கூட பாத்தீங்கன்னா தமிழிலிருந்து போனதுதான் அப்படின்ற வார்த்தையெல்லாம் கூட அதுல அதுல உள்ள வரிகளை சொல்லி முடிக்கலாமா? நீங்க இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, இத பாரதிதாசனே சொல்லியிருக்கிறாரு.
ம் சொல்லி
பண்டைய பண்டைய தமிழிலிருந்து தான் கன்னடமும் துளுமமும் கலிதெலுங்கும் போனுச்சுன்னா அவர் அந்த காலத்திலேயே வளமார் வாழ்க திராவிட நாடுங்கிற பாட்டுல அன்னைக்கே பாரதிதாசனே பாடியிருக்கார். அத பராசக்தி படத்துல கலைஞர் அதை பயன்படுத்தியிருக்கிறார். அப்ப ஒரு மொழியினுடைய மூலத்தை, அதனுடைய இலக்கண உறவுகளை அறிந்து கொள்ளாத பிரிவினை சக்திகள், ஒரு மதவாத சக்தி தான் இது போன்ற ஒரு கலவரத்தை தூண்டுகிற கும்பலாக இன்றைக்கு வந்து தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு வருகிறது. நம்ம கன்னட மொழி பேசக்கூடிய, கன்னட தாய்மொழி பேசக்கூடிய அந்த மக்களுக்கு எதிராக நம்ம பேசல. நாம கன்னட மொழியை மதிக்கிறோம், கன்னட தாய்மொழி உணர்வை நம்ம ஆதரிக்கிறோம்.
ஓகே.
ஆனா கன்னடரும் தெலுங்கரும் தமிழரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைன்னு ஒரு காலத்துல இந்த மொழிகளெல்லாம் ஒப்பிட்டு சொன்ன ஆய்வை தான் Kamalhassan இன்றைக்கு வெகுஜன தளத்துல பேசியிருக்கிறாரு. அது ஒண்ணும் புதிய செய்தி இல்லை,
ம் ம் ம்
அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே. இது வந்து வெறும் ஒரு மொழி உணர்வு சார்ந்ததல்ல, ஒரு திரைப்படம் சார்ந்ததல்ல. அதையும் தாண்டி ஆர்எஸ்எஸ் காரர்களும் BJP காரர்களும் தான் ஒரு கலவர நோக்கத்தோடு இந்த மொழியை பயன்படுத்திக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை வைக்கிறீங்க. அதற்கு ஆவணமாக பல வரலாற்று தகவல்.
கன்னட தேசிய சார்ந்த ஒரு பிரச்சனையாக மக்கள் அதை முன்னெடுக்கல, மக்கள் இந்த பிரச்சனையை கிளப்பல. கன்னடத்தில் இருக்கிற இந்து மதவெறி சக்திகள் தான் இதை ஒரு பிரச்சனையா கிளப்புறாங்கன்னு அதை முடிக்கிறேன். இதான் என்னுடைய இறுதி கருத்து.
ஓகே ஓகே. இல்ல சொல்ல சொல்ல அது சொல்ல வர புரியுது. நீங்க தான் அந்த அடிநாதமா தான் கருத்தை சொல்ல வரீங்க. மற்றபடி அங்குள்ள மொழியில் அறிஞர்களோ கன்னட மக்களோ நமக்கு எதிரி அல்ல. அங்குள்ள மத அடிப்படைவாத பிரிவினவாத ஆர்எஸ் BJP தான் எதிரிங்கிறத சொல்றீங்க. அதுக்கு வரலாற்றிலே சில தகவல் சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிற நன்றி.
வணக்கம் தோழர், வணக்கம்.